வணக்கம். இப்போ நாம ஒரு ஆன்லைன் ஸ்டோரோட முகப்பு பக்கத்தை பார்க்கும்போது அது சும்மா ஒரு டிஜிட்டல் ஜன்னல் மட்டும் இல்ல, அது ஒரு கம்பெனியோட மொத்த பிசினஸ் ஸ்ட்ராட்டஜியையும் நமக்கு காட்டுற ஒரு திறந்த புத்தகம் மாதிரி. இன்னைக்கு நம்ம ஒரு ரீஜனல் வெப்சைட்டை அலசி ஆராய்ஞ்சு அதுல இருக்கிற ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு வார்த்தையும் என்னென்ன பிசினஸ் ரகசியங்களை சொல்லுதுன்னு பார்க்க போறோம். இன்டர்நெட்ல பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான கடைகள் இருக்கு இல்லையா? ஆனா அதுல ஒரே ஒரு கடையோட முகப்பு பக்கம், அதோட ப்ராடக்ட்ஸ், விலை, கஸ்டமர்ஸ்னு ஒரு பிசினஸோட முழு கதையையும் எப்படி சொல்ல முடியும்? வாங்க, இந்த ஆய்வுல கொஞ்சம் ஆழமா இறங்கி பாப்போம்.
இன்னைக்கு நம்மளோட கேஸ் ஸ்டடிக்கு நாம எடுத்திருக்கிறது ட்ரூ ஃபீல் அப்படிங்கிற ஒரு இந்தியன் பிராண்ட். அழகு சாதன பொருட்கள் அப்புறம் ஆரோக்கிய பொருட்களை விக்கிற இவங்களோட டிஜிட்டல் கடைக்குள்ள நுழைஞ்சு அவங்க பிசினஸோட ஒவ்வொரு லேயரையும் நாம பிரிச்சு மேய போறோம்.
சரி, வாங்க நம்மளோட டிஜிட்டல் டூரை ஆரம்பிக்கலாம். ஒரு புது கஸ்டமர் இந்த வெப்சைட்டுக்குள்ள வந்தா அவங்களோட கவனத்தை ஈர்க்கவும் அவங்க நம்பிக்கையை பெறவும் இந்த பிராண்ட் என்ன மாதிரியான வாக்குறுதிகளை தருதுன்னு முதல்ல பார்க்கலாம். ஒரு கஸ்டமரை உள்ள இழுக்க இவங்க போடுற முதல் நாலு தூண்டில் இதுதாங்க. குவாலிட்டியான பொருள், வேகமான டெலிவரி, குறைவான விலை, அப்புறம் 24/7 சப்போர்ட். சொல்லப்போனா எந்த ஒரு ஆன்லைன் பிசினஸ்க்கும் இதுதான் பேசிக். இந்த நாலு வாக்குறுதிகள் மூலமா கஸ்டமரோட நம்பிக்கைய முதல் பார்வையிலே ஜெயிக்க முயற்சி பண்றாங்க.
சரி, இந்த முதல் வாக்குறுதிகளை தாண்டி இப்ப கடையோட இதய பகுதிக்குள்ள போலாம். இந்த பிராண்டோட மெயின் ஃபோக்கஸ் எதுல இருக்கு, அவங்களோட முக்கியமான தயாரிப்புகள் என்னென்னு பார்த்தாலே இது நமக்கு தெரிஞ்சிடும். Facial kit, skin care, hair care இதெல்லாம் பார்க்கும்போது ஒன்னு ரொம்ப தெளிவா தெரியுது. இந்த பிராண்டோட அடித்தளமே அழகு சாதன பொருட்கள் தான். கஸ்டமர்ஸ்க்கு அழகு சம்பந்தமான அப்புறம் பர்சனல் கேர் சொல்யூஷன்ஸ் கொடுக்கறது தான் இவங்களோட முக்கிய நோக்கம்.
ஒரு பொருளோட விலை இருக்கு இல்லையா, அது அந்த பிராண்ட் மார்க்கெட்ல எங்க நிக்குதுன்னு நமக்கு காட்டிடும். இவங்களோட top selling pearl facial kit விலை 1200 ரூபாய். இந்த விலை எதை காட்டுதுன்னா இவங்க மிடில் கிளாஸ் கஸ்டமர்ஸை டார்கெட் பண்றாங்கன்னு ரொம்ப தெளிவா புரியுது. இங்க பாருங்களேன், பேர்ல், கோல்ட், பப்பாளின்னு விதவிதமான ஃபேஷியல் கிட்ஸ் இருக்கு. அதோட விலையும் கிட்டத்தட்ட ஒரே ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கு. இது அவங்களோட ப்ராடக்ட் வெரைட்டியும் பிரைசிங் ஸ்ட்ராட்டஜியும் நமக்கு அழகா புரிய வைக்குது. இப்போதான் கதையில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் வருது. அழகு சாதன பொருட்கள் மட்டும் இல்லாம இந்த பிராண்ட் அவங்க கவனத்தை வேற ஒரு பக்கமும் திருப்புறாங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? இங்கதான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி ரெண்டா பிரியுது. ஒரு பக்கம் ஃபேஸ் வாஷ், ஷாம்பு மாதிரி வெளிப்பூச்சிக்கான, அதாவது வெளிப்புற அழகுக்கான பொருட்கள். இன்னொரு பக்கம் ஹெல்த் ட்ரிங்க்ஸ், ஹெர்பல் டானிக்ஸ்னு உடம்புக்குள்ள இருந்து வர்ற ஆரோக்கியத்துக்கான பொருட்கள். இது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு டபுள் கேம் ஸ்ட்ராட்டஜி. அயன் சத்துக்கான tonics, memory booster tonic, omega 3, 6, 7, 9 நிறைஞ்ச ஜூஸ், இப்படி அவங்களோட ஹெல்த் ப்ராடக்ட்ஸ் லிஸ்ட் ரொம்ப நீளமா போகுது. இது ஏதோ சும்மா பேருக்காக வச்சிருக்கிற ஒரு கேட்டகரி இல்ல, இதுல அவங்க ரொம்ப சீரியஸா கவனம் செலுத்துறாங்கன்னு நல்லாவே தெரியுது.
நம்மளோட ஆய்வு இன்னும் ஆழமா போகுது. இப்போ நாம பார்க்க போற சில தயாரிப்புகள் இந்த கம்பெனியோட ஸ்ட்ராட்டஜி நாம நினைச்சதை விட ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆனதுன்னு நமக்கு காட்டப் போகுது. உதாரணத்துக்கு மார்பக வளர்ச்சி ஜெல், ஃபுட் கிரீம் மாதிரியான ப்ராடக்ட்ஸ பாருங்க. இதெல்லாம் பொதுவான மார்க்கெட்டை தாண்டி ரொம்பவே ஸ்பெசிஃபிக்கான தேவைகள் இருக்கிற கஸ்டமர் குரூப்பையும் இவங்க டார்கெட் பண்றாங்கன்னு காட்டுது.
இங்கதான் இன்னொரு முக்கியமான விஷயம் வெளியே வருது. அதுதான் பிசினஸ் கிட். இது என்னன்னா சலூன்ஸ், பார்லர்ஸ் மாதிரி இடங்கள்ல யூஸ் பண்றதுக்காகவே பிரத்யேகமா ரெடி பண்ணுன ஒரு ப்ராடக்ட் செட். இது மூலமா ஒண்ணு தெளிவா தெரியுது, இவங்க பிசினஸ் நம்மள மாதிரி தனிப்பட்ட கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் இல்ல.
இதோட விலை 2200 ரூபா. மத்த கிட்ஸை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு ஜாஸ்தி. இந்த விலையே இது ப்ரொஃபஷனல் யூஸ்க்கானதுதான்னு கன்ஃபார்ம் பண்ணுது. அப்ப இவங்களுக்கு B2C, அதாவது நம்மள மாதிரி தனி நபர் கஸ்டமர்ஸ் மட்டும் இல்லாம B2B, அதாவது பிசினஸ் டு பிசினஸ்னு மத்த பிசினஸுக்கும் சப்ளை பண்ற ஒரு மாடலும் இருக்கு. சரி, இவ்ளோ வித்தியாசமான பொருட்களை விற்கிற இந்த கம்பெனிய பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? இந்த ட்ரூ ஃபீல் பிராண்ட் எங்கிருந்து வந்துச்சு? இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க?
இவங்களோட பயணம் 2017ல திரு சரவணன் தலைமையில ஆரம்பிக்குது. இப்போ ரீசெண்டா 2024ல ஒரு ப்ரீ லான்ச் ஆஃபர் முடிஞ்சதா ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இது என்ன காட்டுதுன்னா, இந்த கம்பெனி தொடர்ந்து வளர்ந்துட்டு இருக்கு. ஒருவேளை புது மார்க்கெட்லயோ இல்ல புது ப்ராடக்ட்ஸையோ அறிமுகப்படுத்த தயாராறாங்கன்னு தோணுது.
இது அவங்களோட அதிகாரப்பூர்வமான மிஷன் ஸ்டேட்மெண்ட். உயர்தர அழகு சாதன பொருட்கள், பர்சனல் கேர் பொருட்கள், வீட்டு உபயோக பொருட்கள், அப்புறம் உணவு சப்ளிமெண்ட்ஸ்னு எல்லாத்தையும் கொடுக்கறதா அவங்க குறிக்கோள்னு சொல்றாங்க. நாம இது வரைக்கும் பார்த்த எல்லா விஷயத்தையும் இந்த ஒரே ஒரு வாக்கியம் சுருக்கமா சொல்லிடுது.
ஆக ஒரு சின்ன முகப்பு பக்கத்துல ஆரம்பிச்ச நம்ம பயணம் ஒரு பெரிய கேள்வியில வந்து நிக்குது. அழகு சாதன பொருட்கள், ஹெல்த் ட்ரிங்க்ஸ், ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான தேவைகளுக்கான தயாரிப்புகள், அப்புறம் பார்லருக்கான கிட்ஸ், இப்படி இத்தனை ஏரியால வேலை செய்யற இந்த ரீஜனல் பிராண்ட் உலக அளவுல இருக்கிற பெரிய பெரிய கம்பெனிகளோட எப்படி போட்டி போடுது? ஒருவேளை பெரிய மார்க்கெட்டை குறிவைக்கிறத விட இந்த மாதிரி பல சின்ன சின்ன சந்தைகளை டார்கெட் பண்ணி ஜெயிக்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் உலகத்தோட சக்சஸ் ஃபார்முலாவா இருக்குமோ? நீங்க என்ன நினைக்கிறீங்க?